இந்த நாளின் செய்தியின் தலைப்பு கொஞ்சத்தில் உண்மையாயிரு. என்னங்க என்னங்க கொஞ்சத்தில் உண்மையாயிரு. நான் இன்னைக்கு காலையில என்ன செய்தி கொடுக்கணும், நேற்றே நான் என்ன செய்தி கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட அப்படியே யோசித்த போது, அன்னன்னைக்குள்ள மன்னாவை அன்னன்னைக்கு தான் தருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு நினைவு எண்ணம் எனக்குள்ள வந்தது. சரி, நாளைக்குரிய மன்னாவை இன்னைக்கே நம்ம கேட்கக்கூடாது, நாளைக்கே ஆண்டவர்கிட்ட கேட்டா கேட்கலாம் என்று நான் நேற்றைய தினத்திலே அதை யோசித்து விட்டு விட்டேன். ஆனால் இந்த காலையில நான் எழுந்து ஆண்டவர் சமூகத்துல கொஞ்ச நேரம் தான் உட்கார்ந்து என்னால் ஜெபிக்க முடிந்தது. நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் இந்த வசனத்தை எனக்கு நினைப்பூட்டினார், கொஞ்சத்தில் உண்மையாயிரு. எல்லாரும் சொல்லலாமா? கொஞ்சத்தில் உண்மையாயிரு. உங்க பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம், கொஞ்சத்தில் உண்மையாயிரு. அல்லேலூயா. ஆண்டவர் நம்ம கிட்ட நிறைய கொடுக்கலதான், எனக்கு கொஞ்சம் தான் கொடுத்திருக்கிறாரு. உதாரணமா சொல்லணும்னா எனக்கு ஒரு சின்ன ஊழியம் தான் கொடுத்திருக்கிறாரு. ஆனா நிறைய பேர் பெரிய ஊழியம் செய்யறாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, எனக்கு கொஞ்சம் தாளந்து தான் இருக்குது, எனக்கு கொஞ்சம் திறமை தான் இருக்குது, ஆண்டவர் எனக்கு கொஞ்சம் தானே கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருனாக்கா, நான் கொடுத்திருக்கிற அந்த கொஞ்சத்துல நீ உண்மையாயிரு, அந்த கொஞ்சத்தை நீ எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதை நான் பார்க்க விரும்புகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இதற்கு ஆதாரமான ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். தயவு செய்து மைக்ல வாசிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
கொஞ்சத்திலே உண்மையுள்ளவன் அநேகத்திலும் உண்மையுள்ளவனாயிருக்கிறான். கொஞ்சத்திலே அநீதியுள்ளவன் அநேகத்திலும் அநீதியுள்ளவனாயிருக்கிறான்.
கொஞ்சத்திலே உண்மையுள்ளவன் அநேகத்திலும் உண்மையுள்ளவனாய் இருக்கிறான். கொஞ்சத்திலே அநீதி உள்ளவன் அநேகத்திலும் அநீதி உள்ளவனாய் இருக்கிறான். இந்த வேத வசனத்திற்கு முன்பாக ஒரு உவமையை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். என்ன உவமை என்றால், ஒரு உக்கிரானக்காரன் இருந்தான். உக்கிரானக்காரன் என்றால் ஒரு பொறுப்பாக இருக்கிறவன், ஒரு கண்காணி, இல்லை என்றால் ஒரு தலைவன். இப்போ நூற்றுக்கு அதிபதின்னு சொல்றாங்க. நூறு பேருக்கு அவர் பொறுப்பானவர், ஆயிரங்களுக்கு பொறுப்பானவர். இப்போ நம்முடைய நாட்டுல மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களுக்கு முதலமைச்சர் பொறுப்பானவர். இந்தியா என்று வரும் பொழுது நம்முடைய பிரதம மந்திரி பொறுப்பானவர். அப்படியே டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அப்படியே பிரிச்சுனே போகும்போது அங்க நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சமா பொறுப்பானவர்களா மாறுறாங்க. தாசில்தார் பொறுப்பானவர், பஞ்சாயத்து தலைவர் பொறுப்பானவர். அப்போ ஒவ்வொரு கட்ட காரியத்திலும் பொறுப்பானவர்களை நியமித்து அவர்கள் கரத்திலே பொறுப்பான காரியங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள். அந்த உக்ரானக்காரன் என்று சொல்லப்படுகிறது ஏதோ ஒரு காரியத்தை பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்டவன். ஒரு எஜமான் என்ன பண்ணா, ஊருக்கு போகிறதுக்கு முன்னால தன்னுடைய வீட்டு பொறுப்பை எல்லாம் அந்த உக்ரானக்காரனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விட்டு போனான். அப்போ உக்ரானக்காரன் என்ன செய்தான் என்றால், அந்த வேதத்திலே ஒன்னாம் வசனத்துல நீங்க வாசித்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு ஒரு உக்ரானக்காரன் இருந்தான். உக்ரானக்காரன் என்றால் வீட்டை எல்லாம் பார்த்து கொள்ளுகிறவன், இல்லை என்றால் அவருடைய பிசினஸை பார்த்து கொள்ளுகிறவன், பொறுப்பாக வைக்கிறவன். நீங்க பாத்தீங்கன்னா போத்திபார் வீட்டுல யோசேப்ப அவன் எல்லாவற்றுக்கும் பொறுப்பாய் வைத்து விட்டு போனான்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் யோசேப்பு போத்திபார் வீட்டுக்கு எப்படி இருந்தான்? ஒரு உக்ரானக்காரனாய் இருந்தான், பொறுப்பானவனாய் இருந்தான். அந்த வேலையை அவன் உண்மையாகவும் ஒழுக்கமாகவும் செய்தான். எப்படி செய்தாங்க? உண்மையாகவும் ஒழுக்கமாகவும் செய்தான். சோ அது போல ஒரு உக்ரானக்காரனை நம்பி தன்னுடைய பிசினஸையோ இல்ல தன்னுடைய வீட்டின் காரியங்களையோ தன்னுடைய பைனான்ஸ், அதாவது தன்னுடைய பண பொறுப்புகளையோ அந்த எஜமான் அவனிடத்துல ஒப்புவித்து விட்டு போகிறான். ஆனால் அவன் கேள்விப்படுகிறது என்னவென்றால், அந்த உக்ரானக்காரன் அவனது ஆஸ்திகளை எல்லாம் அழித்து போடுகிறதாக அவனுக்கு அவன் கேள்விப்பட்டான். அந்த ஒன்னாம் வசனத்திலிருந்து நீங்க வாசிப்பீர்களானால் அந்த உக்ரானக்காரனை குறித்து சொல்லப்படுகிறது, அவன் தன் உக்ரான வேலையிலே பொறுப்பிலே அவன் உண்மையாய் இல்லை என்பதை அங்கு கோடிட்டு காட்டப்படுகிறது. அந்த ஓமையை அவர் சொல்லும் பொழுதுதான் அவர் சொல்லுகிறார், கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தால் அநேகத்திலே அநேகத்துக்கு கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்திலே உண்மை உள்ளவனாயிருப்பான். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கரத்துல கொடுக்கும் பொழுது அந்த கொஞ்சத்தை நாம் எப்படி உண்மையாய் இருந்து அதை பார்த்து கொள்ளுகிறோம், பாதுகாத்துக் கொள்ளுகிறோம் என்பதை தேவன் பார்க்க விரும்புகிறார். அப்பொழுதுதான் அதிகமானதை அவர் கரத்திலே கொடுப்பார். இப்ப போத்திபார் வீட்டுல யோசேப்பு ஒரு சின்ன ஒரு அரசாங்க அதிகாரி போத்திபார், அவனுடைய வீட்டிலே யோசேப்பு உண்மையுள்ள ஒரு வேலைக்காரனாக, உண்மையுள்ள ஒரு உக்ரானக்காரனாக இருந்ததுனால்தான் ஒருவேளை போத்திபார் அவனை உயர்த்தாவிட்டாலும் தேவன் அவனை அந்த எகிப்து தேசத்துக்கே அதிபதியாக உயர்த்தினார். அப்போ அவனுடைய உண்மை, அவனுடைய ஒழுக்கம், அந்த கொஞ்சம் அந்த சின்ன வீட்டிலே, அந்த சின்ன பகுதியிலே அவன் எல்லாவற்றிலும் உண்மையாயிருந்தான். அந்த போத்திபார் சொல்லும் பொழுது சொல்றான், இந்த வீட்டுல இருக்கிற எல்லாவற்றையும் என் மனைவியை தவிர எல்லாவற்றையும் உங்ககிட்ட நான் என்ன பண்ணேன், ஒப்பு கொடுத்தேன்னு சொல்றான் இல்லையா? அப்ப பாருங்க, அவனை நம்பி ஒப்பு கொடுத்த காரியத்திலே அவன் உண்மையாயிருந்தான். இன்னைக்கு ஆண்டவர் இதை தான் நம்ம கிட்ட சொல்ல விரும்புறார். நம்மை நம்பி ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகள், நமக்கு கொடுத்திருக்கிற திறமைகள், இவைகளிலே நாம் உண்மை உள்ளவர்களாய் இருந்து அதிலே தேவன் எதிர்பார்க்கிற அளவுக்கு அந்த காரியத்திலே நாம் செயல்பட்டு இருக்கிறோமா என்பதை ஆண்டவர் எதிர்பார்த்திருக்கிறார். பார்த்துங்க, பொறுப்பாய் நடக்கிறவர்களை, உக்ரானத்துவம் என்றால் அது ஒரு பொறுப்பான காரியங்களை ஏற்று நடத்துகிறவர்கள். ஒரு குடும்ப தலைவன் அவன் ஒரு உக்ரானக்காரன். ஒரு கணவன் என்று சொல்லும் பொழுது தன்னுடைய மனைவி, பிள்ளைகள் எல்லாரையும் எல்லா காரியத்திலேயும் அவர்களை வழி நடத்த வேண்டிய பொறுப்பு, அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, அவர்களை போஷிக்க வேண்டிய பொறுப்பு ஒரு கணவனுக்கு இருக்கிறது. ஒரு மனைவி என்று சொல்லும் பொழுது கணவன் தானே பொறுப்பு, நான் இல்லை என்று சொல்ல முடியாது. ஒரு மனைவி நல்ல ஒரு மனைவியாகவும் நல்ல ஒரு தாயாகவும் வீட்டு காரியங்கள் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாய் இருக்கிறவளாகவும் இருக்க வேண்டும். அவள்தான் ஒரு உக்ரானத்துவம் உள்ள ஒரு மனைவி. இது போல ஒவ்வொரு பொறுப்பும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனைவியாக, இல்லை என்றால் வெளியிடங்களிலே வேலை செய்கிற இடங்களிலே ஒரு ஆசிரியராக, இல்லை என்றால் ஒரு ஒரு கண்காணியாக, மேனேஜர் சொல்வாங்க இல்லையா, அப்படி சூப்பர்வைசராக, இப்படி போல சில பொறுப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த வேலையை, அந்த காரியத்தை நாம் எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்தால் அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதனால் தான் கொஞ்சத்தில் உண்மையாயிரு, கொஞ்சத்தில் உண்மையாயிரு. கொஞ்சம் உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கொஞ்ச காரியத்திலே நீ உண்மையாய் செய்யும் பொழுது கர்த்தர் உன்னை அநேக காரியங்களிலே உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். வேதத்திலே ஒரு சிலர் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்ச காரியத்திலே உண்மையாய் இருந்ததினாலே அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்த்தப்பட்டதை, அவர்களுக்கு அற்புதம் நடந்ததை வேதம் போதிக்கிறது, சொல்லுகிறது. வேதத்திலே பார்த்தோம்னால் சாரிபாத் விதவையை குறித்து ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினாறு வரை உள்ள வேத பகுதிகளிலே வாசிக்கிறோம். ஒன்று ராஜ ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினாறு வரை. அந்த வேத பகுதி எல்லாருக்கும் தெரிந்ததுதான். எலியா என்ற தீர்க்கதரி தீர்க்கதரிசியை ஆண்டவர் அந்த பஞ்ச காலத்திலே கேரீத் ஆற்றில் ஆற்றங்கரையிலே தண்ணீர் வற்றி விட்டது என்று சொல்லி அவனை சாரிபாத் ஊருக்கு அனுப்புகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? சாரிபாத் ஊருக்கு நீ போ, அங்கு ஒரு விதவைக்கு நான் உன்னை பராமரிக்கும்படி கட்டளையிட்டு இருக்கிறேன் என்று சொன்னார். என்னங்க ஐயா இது? ஒரு விதவை எப்படி பராமரிக்க முடியும்? அதுவும் பஞ்ச காலத்திலே. ஒரு அங்கு ஒரு பெரிய கனவான் இருக்கிறான், ஒரு ஐஸ்வர்யவான் இருக்கிறான், அவனிடத்துக்கு போ, அவன் உன்னை பார்த்துக் கொள்வான் என்று சொன்னால் பரவாயில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு விதவை ஏங்க அங்கு உனக்காக வைத்திருக்கிறேன், அவள் உன்னை இந்த பஞ்ச காலத்திலே பராமரிப்பாள் என்று சொல்லுகிறார். சரி, எலியா அங்கு போகும் பொழுது அந்த விதவையை சந்திக்கிறார். ஆகவே அந்த சாரிபாத் ஒரு விதவை சொல்லும் பொழுது அவளிடத்துல போய் தண்ணீர் கேட்கிறான். அதற்கு பிறகு எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுன்னு கேட்கும் பொழுது அவ சொல்றா, ஐயா ஐயா என்கிட்ட என்ன இருக்கிறது? கொஞ்சம் மாவு இருக்கிறது. என்ன இருக்கிறது? கொஞ்சம் மாவு இருக்கிறது. அந்த மாவை நான் சமைத்து நானும் என் மகனும் சாப்பிட்டு செத்து போகிறதுக்காக கொஞ்சம் விறகு பொறுக்கிறேன். நான் அந்த கொஞ்சத்தை உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவள் அதை சொல்லுகிறாள். உடனே எலியா சொல்லுகிறார், சரி சரி, நீ போய் அந்த மாவை சமைத்து முதலில் கொஞ்சம் ஒரு சிறிய அடையை எனக்கு கொண்டு வா. முழுசையும் கொண்டு வான்னு சொல்லல, எனக்கு பெரிய அடை கொடுன்னு சொல்லல. அவனும் என்ன கேட்கிறான்? கொஞ்சம் அடையை கொண்டு வா. அந்த இடத்துல பாருங்க, சாரிபாத் உறவு விதவை அவள் தன் தன்னிடத்துல என்ன இருக்கிறது என்பதை உண்மையா என்ன பண்ண சொன்னான். ஒருவேளை நீ நானும் அந்த இடத்துல இருந்தா இப்படி ஒருத்தர் நம்ம கிட்ட கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்போம்? ஐயா எங்க கிட்டே ஒண்ணுமே கிடையாது ஐயா, ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை, எப்படி நாங்க உங்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லியிருப்போம். இல்லைன்னு சொன்னாக்கா என்ன சொல்லியிருப்போம்? எங்களால எங்களுக்கே பத்தாது, அது எங்களுக்கே பத்தாது, அப்படி ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம எடுத்து முன்வைத்திருப்போம். ஆனால் இந்த சாரிபாத் ஒரு விதவை முதலாவது அவள் சொல்லுகிறார், என்னிடத்துல கொஞ்சம் மாவு, கலசத்திலே கொஞ்சம் எண்ணெயும் இருக்கிறது, அதை சாப்பிட்டு விட்டு மரித்து போகலாம் என்று இருக்கிறோம் என்று தன்னுடைய நிலைமையை உண்மையாய் சொன்னார். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், எனக்கு கொஞ்சம் அடையை கொண்டு வா. அந்த இடத்துல தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கொஞ்சத்திலிருந்து அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து தேவனுடைய தீர்க்கதரிசிக்கு கொடுப்பதற்காக அந்த சாரிபாத்தூர் விதவை மனப்பூர்வமாய் முன் வந்தாள். அப்பொழுது என்ன நடந்தது? அவள் சொன்னபடியே அவள் ஒரு சிறிய அடையை செய்து கொஞ்சம் மாவு, அந்த கொஞ்சம் கலச எண்ணெய், அதை வைத்து ஒரு அடையை தட்டி அதிலே கொஞ்சம் சிறிய அடையை அந்த தேவனுடைய மனிதனுக்கு கொண்டு வந்து கொடுத்த போது கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை அவளுக்கு செய்தார். வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். அவளுடைய பதினாறாம் வசனத்தை மாத்திரம் வாசிக்கலாமா? பதினாறாம் வசனம். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவில்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவில்லை. ஹல்லேலூயா. கொஞ்சத்திலே அவள் உண்மையாய் அவள் மனப்பூர்வமாய் அதை கொண்டு வந்து கொடுத்ததினாலே ஆண்டவர் அவள் அவளுடைய வீட்டிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். எது வரைக்கும் என்றால் பஞ்ச காலம் முடிகிற வரைக்கும். யாருக்கு என்றால் அவளுக்கு மாத்திரமல்ல, அவளுக்கும் அவளோடு கூட இருந்த உறவுகள் எல்லாருக்கும் அவர் பஞ்ச காலத்திலே போஷிக்கிற ஒரு கிருபையை அவளுக்கு ஆண்டவர் கொடுத்தார். அருமையான தெய்வ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலே கொஞ்சம் தான் இருக்குது. சில பேர் சுயநலமா இருப்பாங்க, இது கொஞ்சம் தான் இருக்குது, எனக்கு தான் அது, நான் மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்றதுல உறுதியா இருப்பாங்க. ஆனா கொஞ்சத்திலே நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து கொஞ்சத்திலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை கொடுப்பதற்கோ செய்வதற்கோ முன்வந்தால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் செய்வார். இந்த சாரிபாத் ஒரு விதவை, கொஞ்சமாவு கொஞ்சம் எண்ணெய் தான், ஆனாலும் அவள் உண்மையாக மனப்பூர்வமாக அந்த தேவனுடைய மனிதனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை கொடுத்ததினாலே அவள் வாழ்க்கையிலே பஞ்ச காலத்திலும் தேவன் அவளை போஷித்து அவள் மூலமாய் நடந்த அற்புதத்தை இன்றைக்கும் நாம் நினைத்து தியானித்து நாம் பிரயோஜனம் அடையும்படிக்கு எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே கொஞ்சத்திலே நாம் கொஞ்சமாய் இருக்கிறது கொஞ்சம் என்று சொல்லி நாம் ஒரு நாளும் தயங்கக்கூடாது. அடுத்ததாக தாவீது, தாவீதை குறித்து வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அதற்கு முன்னால நான் அந்த காரி அந்த பகுதியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தாவீது தன் வீட்டிலே எட்டாவது பிள்ளை. அவன் கடைசி பிள்ளையாய் இருந்ததினாலே அவன் வீட்டிலே இருந்த கொஞ்சம் ஆடுகளை, அந்த வீட்டுல பெரிய மந்தை இருந்தது எழுதவில்லை. ஏனென்றால் அவன் தன் சகோதரர்களை பார்க்க அந்த யுத்தம் நடக்கிற இடத்திற்கு போகும் பொழுது அந்த சகோதரன் கேட்கிறான். அதை தான் நாம் வாசிக்கிறோம் இருபத்தி எட்டாம் வசனத்துல. அந்த கொஞ்சம் ஆடுகளை எங்கே விட்டு விட்டு வந்தாய்? அந்த கொஞ்சம் ஆடுகளை நீ எங்கே விட்டு விட்டு வந்தாய்? அவனு அவங்களுக்கு இருந்த அந்த கொஞ்சம் ஆட்டை அந்த தாவீது எப்படி பார்த்து கொண்டான்? அந்த கொஞ்சம் ஆட்டை பொறுப்பில்லாமல் எங்கன்னா விட்டுட்டு வந்துட்டியா? இந்த யுத்தத்தை வேடிக்கை பார்க்க நீ வந்திருக்கிறாயே, அப்படியானால் ஒரு பொறுப்பு உனக்கு இல்லையா? உங்ககிட்ட கொஞ்சம் ஆடு தானே கொடுத்துருக்குறாங்க, அதை கவனிக்க சொன்னாக்கா நீ இங்க வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாயா அப்படின்னு அவன் சகோதரன் கேட்கிறான். அப்போ அவன் சொல்ல அவன் சொல்லுகிறான், நான் வந்ததற்கு முகாந்தரம் இல்லையோ. அவனுடைய அந்த வேத பகுதியில பார்த்தீங்கன்னாக்கா வேதம் சொல்லுகிறது, தாவீது அந்த கொஞ்சம் ஆடுகளை ரொம்ப பத்திரமாக பார்த்து கொண்டான். ஏனென்றால் சவுல் கிட்ட அவனை கொண்டு போகும் பொழுது கோலியாத்தை நான் அடிக்கிறேன் என்று சொல்லி அவன் சொன்னது நிமித்தம் தான் சவுல் இடத்துல அவனை கொண்டு போகும் பொழுது, நீ ரொம்ப சின்ன பையனா இருக்கிறியே, நீ இவ்வளோ பெரிய கோலியாத்து நாற்பது நாட்களாக எங்களை எல்லாம் பயமுறுத்தி கொண்டிருக்கிறான், நான் யுத்த வீரன், நான் ஒரு ராஜா, ஆயிரக்கணக்கான இஸ்ரவேலின் யுத்த வீரர்கள் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள், நீ எப்படி அவனை அவனை மேற்கொள்ளுவாய் என்று கேட்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், நான் ஆடு மேய்க்கிறவன் தான், என் ஆடுகளை நான் பத்திரமாக பார்த்து கொண்டேன், அந்த கொஞ்சம் ஆடுகளை நான் மிக பத்திரமாக பார்த்து கொண்டேன். ஒரு முறை என்ன வந்தது? ஒரு முறை கரடி வந்தது, ஒரு முறை சிங்கம் வந்தது. சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் என் ஆடுகளை நான் தப்புவித்தேன் என்று சொல்லுகிறான். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஒரு பொறுப்புள்ள மேய்ப்பனாக, ஒரு பொறுப்புள்ள மேய்ப்பனாக தாவீது தனக்கு கொடுத்த அந்த கொஞ்சம் ஆடுகளை மிக கவனமாக பார்த்து கொண்டான், மிக பொறுப்பாக பார்த்து கொண்டான். அதை பாதுகாப்பதிலும் அதை போஷிப்பதிலும் மிகவும் கவனமாக இருந்தான். வேதத்தில் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை நாம் அடிக்கடி வார்த்தைகளிலே சொல்லுகிறோம், நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். அந்த பகுதி தாவீது எழுதின சங்கீதம். அந்த சங்கீதத்துல அவன் சொல்லுகிறான், கர்த்தரை மேய்ப்பராக வைத்து அவன் எப்படி தன் ஆடுகளை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் நடத்தினானோ அது போலவே கர்த்தரும் என்னை நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார், அவர் என்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் சேர்க்கிறார் என்று அவன் வர்ணிப்பதை நாம் பார்க்கிறோம். அது தன்னுடைய அனுபவத்தை தான் அவன் தேவனோடு ஒப்பிட்டு, தேவனுக்கு ஒப்பிட்டு, தேவன் அப்படிதான் நம்மையும் மேய்க்கிறார் என்று அவன் சொல்லுகிறான். இதிலிருந்து என்ன தெரிகிறது? கொஞ்சம் ஆடுதான், யாரனா தூக்கிட்டு போட்டுமே, யாருன்னா திருடின்னு போனா எனக்கு என்ன, நானு வீட்டுல இருந்து என்ன துரத்தி விடுறா, போய் ஆடு மேயி ஆடு மேயின்னு. நான் போய் என்ன ஒரு மரத்து மேல உட்காந்து நல்லா தூங்கிட்டு சாயங்காலம் எண்ணி பார்த்து காலையில பத்து ஆடு கொண்டாந்தேன், இப்போ ஒரு ஆடு குறைவா கிடக்குது, பரவாயில்ல, நானு ஒன்பது ஆடு இருந்தா என்ன பரவாயில்ல அப்படின்னு சொல்லல. அந்த ஆடுகளை மிகவும் பத்திரமாக பார்த்து கொண்டான். அதை தான் அவன் அங்கு சொல்லுகிறான். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது நிறைய இடத்துல அந்த தாவீதுடைய உண்மை நிலைமையை சொல்லுகிறார். சங்கீதம் எழுபத்தி எட்டுக்கு நாம் திரும்பலாம். சங்கீதம் எழுபத்தி எட்டாம் சங்கீதம் கடைசி பகுதியில பாருங்க, எழுபதுல இருந்து நான் வாசிக்கிறேன். தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களில் இருந்து அவனை எடுத்தார். கரவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினான். ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. தன்னுடைய திறமைகளையும் தன்னுடைய உண்மையையும் அந்த கொஞ்சம் ஆடுகள் காக்கும் பொழுது அவன் அதை காக்கினான். அவனுக்கு கொஞ்சம் ஆடு கொடுக்கும்போது தன்னுடைய திறமையினால சிங்கத்தை அடித்து கரடியை அடித்து அதை பாதுகாத்தான். தன்னுடைய உண்மையின்படி அந்த ஆடுகளை அவன் பத்திரமாக பார்த்து கொண்டான். உண்மையாய் பார்த்து கொண்டான், அக்கறையாய் பார்த்து கொண்டான். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் எதனா ஒரு சாக்கடை தண்ணியை குடிக்கட்டும் அப்படின்னு நினைக்கல, எதனா ஒரு புள்ள மேய்க்க நினைக்கல, புல்லுள்ள இடங்களுக்கு கொண்டு போய் மேய்த்தான். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போனான். ஆண்டவர் அதை பார்த்தார். இவன் தான் சரியான மேய்ப்பன் என்று ஆட்டு தொழுவங்களில் இருந்த அவனை எடுத்து தன் ஜனமாகி இஸ்ரவேலை மேய்ப்பதற்கு, கவனிப்பதற்கு, பாதுகாப்பதற்கு, வழி நடத்துவதற்கு அவனை அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிபதியாக தேவன் வைத்தார். அப்போ நம்ம நமக்கு கொடுக்கிற அந்த கொஞ்சம் காரியத்திலே நம்முடைய திறமைகளை பயன்படுத்தி நம்முடைய மனதின் உண்மையின்படி அது எந்த காரியமா இருந்தாலும், அது வீட்டு வேலையா இருக்கலாம், வெளியிலே செய்கிற வேலைகளா இருக்கலாம், எந்த கடவுள் நமக்கு கொடுக்கிற உனக்கு கைக்கு நேரிடும்படி எது உனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ, நீ செய்யும்படிக்கு எந்த வேலை உன் கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, அது ஊழியமாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அந்த வேலையை உன்னுடைய திறமைகள் எல்லாவற்றையும் பயன்படுத்தி மன உண்மையோடு அதை நீ செய்வாயானால் தாவீதை உயர்த்தின தேவன் நிச்சயமாய் உன்னையும் என்னையும் என்ன பண்ணுவாரே, உயர்த்துவார். அல்லேலூயா. கொஞ்சத்தில் உண்மையாயிரு. உனக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சம் காரியங்களை நீ நீ சரியாக பயன்படுத்து என்றுதான் ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு சொல்ல விரும்புகிறார். மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய நேரம் நமக்கு என்ன தெரியுமா கவலை, எனக்கு முன்னேற்றமே இல்லை, எனக்கு எந்த வாசலுமே திறக்கல அப்படின்றோம். யாருக்கு தெரியுமா வாசல் திறக்கும்? யாருக்கு திறக்கும்? கொஞ்சம் பலன் இருந்தோம், கொஞ்சம் பலன் இருந்தோம், மறுதலியாம, ஆண்டவரை மறுதலியாம ஆண்டவருக்காக அவருடைய வசனத்தை கை கொண்டு வாழுகிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. என்ன சொல்ல போனா பாத்தீங்களா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு கிடைச்சா காலேஜ்ல லெக்சர் போஸ்ட் கிடைச்சாதான் நான் வேலைக்கு போவேன், எனக்கு இந்த ஹைஸ்கூல் வேலைலாம் எனக்கு வேணாம், இதெல்லாம் எனக்கு ஜுஜுபி. என்னதுங்க, நான் வந்து மேனேஜர் வேலை கிடைச்சா தான் போவேன். ஆனா இன்னைக்கு நிறைய இன்ஜினியர்ஸ் பாத்தீங்க, இன்ஜினியர் படிப்பு படிச்சுட்டு அவங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல. ஒரு ஒருத்தர் வந்து சொல்றாரு, கொரோனா காலத்துல ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல டீச்சரா இருந்தவர், அவர் சொல்றாரு, கொரோனா காலத்துல எல்லா ஸ்கூல்ஸும் க்ளோஸ்டு, பணம் கிடையாது, வாழணும். அவரு வீடுகளில் போய் காய்கறிகளை விற்று, வீடுகளுக்கு போய் காய்கறிகளை கொண்டு போய் கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறத அவர் செய்யறார். நீங்க ஒரு டீச்சர், அதுவும் ஹைஸ்கூல்ல ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல டீச்சரா இருக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு வேலையை நீங்க செய்யலாமானாக்கா அவர் சொல்றாரு, நான் எப்படியாவது வாழணும், என் பிள்ளைகளை காப்பாற்றணும், நாங்க வந்து சாப்பிடணும், எனக்கு இந்த கொரோனா காலத்துல எனக்கு வேலை கிடையாது, அதனால நான் இதை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப பாருங்க, நான் இன்ஜினியரு, அந்த வேலை கொடுத்தாதான் நான் செய்வேன் அப்படிலாம் கிடையாது. உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை முழு பலத்தோடு செய். உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை முழு பலத்தோடு செய்யும் பொழுது கர்த்தர் உன்னை உயர்த்துவார். நான் பிஎஸ்சி பட்ட படிப்பு படித்து முடித்த உடனே எனக்கு நல்ல ஒரு இடத்துல ஒரு வேலை கூட செய்யணும்னு ஆசைதான். ஆனா நான் செய்த ஒரு வேலை என்ன தெரியுமா, எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் என்ன பண்ணேன், எல்கேஜி ஒரு ஸ்கூல்ல போய் எல்கேஜி டீச்சரா இருந்தேன். தினமும் அந்த பிள்ளைங்களுக்கு ஜானி ஜானி எஸ் பப்பா சொல்லி கொடுக்குற வேலை தான். அப்போ அவர் ஃபாதர் இன் ஹெவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜபத்தை சொல்லி கொடுத்துட்டு அடுத்தது ஜானி ஜானி எஸ் பப்பா. இதுதான் என்னுடைய ஆரம்ப நிலையா இருந்தது. அது மாத்திரம் இல்ல, ஊழியம் என்று வரும் பொழுது நான் ஆரம்பத்தில் செய்த வேலை சண்டே ஸ்கூல் மினிஸ்ட்ரி தான்.
தெரு ஓரங்களில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் அழைத்து கொண்டு வந்து சண்டே ஸ்கூல் ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தேன். அப்பொழுது பேச தெரியாது, கதை சொல்ல தெரியாது. இப்பெல்லாம் கருத்தரங்குகள் வைத்து கதை எப்படி சொல்லணும், பாட்டு எப்படி பாடணும்ன்றாங்க. அந்த நாட்கள்ல எங்களுக்கு யாரும் அப்படி கற்றுக் கொடுக்கவில்லை. ஆனால் எங்களுக்கு தெரிந்த விதத்திலே, கடவுளே கர்த்தர் எங்களுக்கு சொன்ன விதத்திலே, அவர் க நாங்கள் கற்றுக்கொண்ட விதத்திலே நான் அந்த ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கு இந்த ஊழிய நிலைக்கு தேவன் என்னை உயர்த்தி இருக்கிறார் என்றால், என்னுடைய ஆரம்ப நிலையிலே அந்த சண்டே ஸ்கூல் ஊழியத்தை மிகவும் கவனமாகவும் ஒழுங்காக, ஒழுங்குன்னு சொன்னாக்கா கரெக்டாக அந்த சண்டேவானா போய் அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவங்கள உட்கார வச்சு பாட்டு பாட வச்சு, சில இடங்களுக்கு காலையில் அதிகாலையில் ஆறு மணிக்கு எழும்பி போவேன். எங்கப்பா ஊர் பக்கத்தில் பர்மா காலனின்னு ஒரு காலனி இருக்குது. அந்த இடத்துல காலையில் ஆறு மணிக்கு, நான் இருந்த இடத்துக்கும் அதுக்கும் ஏறக்குறைய ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். நான் நடந்து போய் அந்த காலனியில போயிட்டு காலையில ஆறரை மணிக்கு உட்காந்து பாடுவேன், சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே. நீங்க நம்பவே மாட்டீங்க, நூறு பிள்ளைங்க வருவாங்க அந்த இடத்துல. நூறு பிள்ளைகளுக்கு பா அப்பெல்லாம் இந்த மாதிரி புது பாட்டுகள்லாம் தெரியாது, கதைகள் தெரியாது. ஆனாலும் எனக்கு தெரிந்த கதைகளையும் பாட்டுகளையும் பாடி ஒவ்வொரு வாரமும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு நேராக ஆலயத்துக்கு வருவேன். அந்த கொஞ்சம் திறமைகளை தேவனுக்கு பயன்படுத்தினதுனால இன்னைக்கு ஆண்டவர் அநேக மத்தியிலே என்னை அவர் உபயோகப்படுத்துகிறார். நமக்கு கொஞ்சம் பலன் தான் இருக்கிறது, கொஞ்சம் தான் என்கிட்ட இருக்குது, எனக்கே முடியல, நான் எப்படி போய் அவனை தூக்கி விடுறது? உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தாலும் மற்றவர்களை தூக்கி விட வேண்டும் என்றால் உன்னுடைய கொஞ்சம் பலத்தை நீ பிரயாசப்பட்டு அதை பயன்படுத்து. ஆண்டவர் அந்த கொஞ்சம் பலத்தினாலே உனக்கு ஒரு பெரிய திறந்த வாசலை வைத்திருப்பார். இந்த பிலதெல்பியா சபைக்கு ஆண்டவர் சொல்ற காரியம் என்ன தெரியுமா? உனக்கு கொஞ்சம் பலன் தான் இருந்தது, ஆனால் நீ என்ன செய்தாய்? என்னை மறுதலிக்கவில்லை. உனக்கு கொஞ்சம் பலனை நீ பயன்படுத்தி என் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தாய். ஆகவே உனக்கு முன்னால என்ன வைத்திருக்கிறேன் நான்? திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். அதனால இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சம் உனக்கு உன்னிடத்துல இருக்கிறதை நீ கண்டு இது கொஞ்சம் தானே அப்படின்னு சொல்லி அதிருப்தியா இருக்காத. அந்த கொஞ்சத்திலே நீ உண்மையாயிரு, அந்த கொஞ்சத்தை நீ பயன்படுத்து, அந்த கொஞ்சத்தை பயன்படுத்தி அதை ஆண்டவருடைய காரியங்களிலே நீ ஆசீர்வாதமாக்கு. அப்பொழுது தேவன் உனக்காக அற்புதங்களை செய்வார், உன்னை உயர்த்துவார். தாவீதை போல உனக்கு முன்பாக வாசல்களை திறப்பார். ஆகவே இந்த நாள்ல ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சத்திலே நீ உண்மையாயிரு.